நம்ம திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான் முருகப்பெருமானோட சேர்த்து எல்லா சுவாமிகளையும் நம்ம தரிசிக்கலாம். 6 சமயங்களையும் ஒரு சேர வழிபடக்கூடிய ஒரே திருத்தலம் இந்த
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். 102வது நிகழ்ச்சியாக நான் திருப்பரங்குன்றத்துல குடமுழுக்குக்கு நான் என்னுடைய சிறப்பு நிகழ்ச்சியில நான் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு தொடர்ந்து கும்பாபிஷேகமா வர்றது வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் இருக்குன்னு சொன்னேன். இந்த 6 படை வீடுகளுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு இருக்கு. அது என்னதுன்னா, நம்ம திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான் முருகப்பெருமானோட சேர்த்து எல்லா சுவாமிகளையும் நம்ம தரிசிக்கலாம். 6 சமயங்களையும் ஒரு சேர வழிபடக்கூடிய ஒரே திருத்தலம் இந்த கதைகள். கந்தபுராணம், சூரசம்ஹாரம் இந்த மாதிரி கேட்கும்போது முருகப்பெருமானுடைய வீரமும் அவருடைய கருணையான மனசும் அவர் அதெல்லாம் பத்தி நான் கதைகள் கேட்கும்போது அவர் ச்சே எப்படி கருணையா இருக்காரு. திருப்புகழ் வந்து என் பாட்டி சொல்லி தருவாங்க. அது வந்து என்னமோ எனக்கு தெரியல, பாட்டி வந்து எனக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு 2 தடவை பாட்டு கேட்பேன். அப்புறம் நான் பாட்டு முணுமுணுக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் அடுத்த நாளே வந்து எனக்கு ஒரு மேஜிக் மாதிரி அடுத்த நாளே நான் பாடிடுவேன்.
வணக்கம்மா. திருச்செந்தூருக்கு அடுத்து திருப்பரங்குன்றத்தில் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகத்துக்கு உங்களுடைய கச்சேரி எப்படி உணர்றீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் தியா. நான் வந்து முருகப்பெருமானுடைய முதலாம் படை வீடாகிய திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்கேன். போன வாரம் தான் வந்து முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடாகிய திருச்செந்தூரில் சீரும் சிறப்புமாக வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. அதில் வந்து என்னுடைய இசை நிகழ்ச்சி அது 100வது இசை நிகழ்ச்சியாக அமைந்தது. அது முடிச்சுட்டு நான் முருகப்பெருமானுடைய முதலாம் படை வீடாகிய திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்கேன். மதுரை தான் என்னுடைய சொந்த ஊர். அது மதுரையில் அமைந்துள்ள இந்த திருப்பரங்குன்றத்துடைய குடமுழுக்க முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு அமைந்தது. எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய முக்கியமான அனைத்து நிகழ்வுகளையும் என்னுடைய குரல் ஒலிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
அம்மா, இப்போது திருப்பரங்குன்றம், இப்போ திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம்னு தொடர்ந்து, ஏன்னா கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது. அது 12 வருஷத்துக்கு ஒருக்க நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்பேற்பட்ட ஒரு பெரு நிகழ்வுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. முருகர் நிறைய அருள் பாலிக்கிறார் போலே.
ஆமாம், வந்து நான் 99வது நிகழ்ச்சியாக நான் வந்து வல்லக்கோட்டையில் கும்பாபிஷேகம் நடக்கல, அங்கே சிறப்பு நிகழ்ச்சி பண்ணேன். அடுத்து நம்ம 100வது நிகழ்ச்சியாக திருச்செந்தூரில் பண்ணேன். அடுத்து 101வது நிகழ்ச்சியாக சாத்தூரில் வன்னிப்பிள்ளையார் திருக்கோவில்னு அங்கே ஒரு திருக்கோவில் இருக்குது, அங்கேயும் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கே நான் போய் நிகழ்ச்சி பண்ணிட்டு இப்போ 102வது நிகழ்ச்சியாக நான் திருப்பரங்குன்றத்தில் குடமுழுக்குக்கு நான் என்னுடைய சிறப்பு நிகழ்ச்சியில் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு தொடர்ந்து கும்பாபிஷேகமாக வர்றது வந்து அதில் நான் சிறப்பு நிகழ்ச்சி பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த முருகருடைய அருள் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு இல்லையா? முருகர் எவ்வளவு பிடிக்குமா? முருகர் ஏன் பிடிக்கும், எவ்வளவு பிடிக்கும்?
முருகன் அப்படிங்கிறவரை வந்து நான் சின்ன வயசுல நான் வந்து என் பாட்டி வந்து கதைகள் சொல்லுவாங்க, நிறைய பாடல்கள் பாடுவாங்க. கதைகள் கந்தபுராணம், சூரசம்ஹாரம் இந்த மாதிரி கேட்கும்போது முருகப்பெருமானுடைய வீரமும் அவருடைய கருணையான மனசும் அவர் அதெல்லாம் பற்றி நான் கதைகள் கேட்கும்போது அவர் ச்சே எப்படி கருணையாக இருக்கார் அப்படின்னு அவரை பற்றி எனக்கு அப்போதான் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப முருகப்பெருமான் மேலே பக்தி வந்துருச்சு எனக்கு. அப்படிதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோகங்கள்லேருந்து சின்ன சின்ன பாடல்கள்லேருந்து நான் இப்போ நிறைய பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறேன். அப்படிதான் எனக்கு முருகப்பெருமானுடைய பக்தி வந்தது. முருகப்பெருமானை எனக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அளவு சொல்ல முடியாது, அவ்வளோ பிடிக்கும் எனக்கு முருகப்பெருமானை.
திருப்பரங்குன்றத்துல என்னென்ன பாடல்கள்லாம் இப்போ பாடியிருக்கீங்க?
நான் வந்து அருணகிரிநாதர் பெருமான் அருளிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், அப்புறம் வந்து நம்ம சீர்காழி ஐயா பாடிய நிறையா பாடல்கள், அப்புறம் வந்து சொக்கநாதருடைய வெண்பாக்கள் அதெல்லாம் பாடினேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சொந்த ஊர்லேயே வந்து அந்த பெரும் விழாலே வந்து எனக்கு பாடினது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இப்போ 4ஆம் வகுப்பு படிக்கிறீங்க, எப்படி இந்த திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இதெல்லாம் எப்படி நீங்க மனப்பாடம் பண்றீங்க?
ஆமாம்,
யாகசாலையில உட்கார்ந்து நீங்க பாடுறப்போ அவ்வளோ அழகா இருக்கு, அது அப்படி மனப்பாடம் பண்ணி அவ்வளோ பிரமிப்பா இருக்கே, எப்படி அதெல்லாம் மனப்பாடம் பண்றீங்கம்மா?
அது வந்து எனக்கு திருப்புகழ் வந்து என் பாட்டி சொல்லி தருவாங்க. அது வந்து என்னமோ எனக்கு தெரியல, பாட்டி வந்து எனக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு 2 தடவை பாட்டு கேட்பேன். அப்புறம் நான் பாட்டு முணுமுணுக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் அடுத்த நாளே வந்து எனக்கு ஒரு மேஜிக் மாதிரி அடுத்த நாளே நான் பாடிடுவேன். அன்னைக்கு வந்து சில திக்கல் இருக்கும். ஆனால் நான் அடுத்த நாள் பார்த்தோன்னா அப்படியே ஃபுல்லாக எனக்கு வர சரளமாக வந்துடும். எனக்கு அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும்.
முருகப்பெருமானுடைய அருள் தான்.
ஆமாம்.
இப்போ உங்க சொந்த ஊர் மதுரை, மதுரையுடைய சிறப்பு என்னம்மா? இங்க
மதுரையில் வந்து நம்ம மதுரை வந்து நம்ம மீனாட்சி அம்மனும் சொக்கநாத சுவாமியும் ஆட்சி செய்த ஒரு புனித பூமி இது. இந்த புனித பூமியில நம்ம முருகப்பெருமானுடைய 2 படை வீடுகள் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் இருக்குது.
இதுல ஆத்துக்கு இந்த பக்கம் போனா முருகப்பெருமானுடைய முதலாம் படை வீடு நம்ம திருப்பரங்குன்றம். ஆத்துக்கு அந்த பக்கம் போனோம்னா முருகப்பெருமானுடைய ஆறாம் படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை. இதுதான் எங்களுடைய என் சொந்த ஊருடைய சிறப்பே. அதனால வந்து எனக்கு மதுரைக்கு எப்போ மதுரைக்கு வந்தாலுமே இந்த இரண்டு கோவில்களையும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலையும் தரிசிச்சிருவேன்.
திருப்பரங்குன்றம் கோயில்ல உங்களிருந்து நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் போல. திருப்பரங்குன்றம் கோயில் பத்தி சொல்லுங்க.
நம்ம முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் இருக்குன்னு சொன்னேன். இந்த 6 படை வீடுகளுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு இருக்கு. அது என்னதுன்னா, நம்ம திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான் முருகப்பெருமானோட சேர்த்து எல்லா சுவாமிகளையும் நம்ம தரிசிக்கலாம். அதாவது சிவபெருமானை வழிபடக்கூடிய சைவம், பெருமாளை வணங்கக்கூடிய வைணவம், அம்பாளை வணங்கக்கூடிய சாக்தம், முருகப்பெருமானை வணங்கக்கூடிய கௌமாரம், சூரிய பகவானை வணங்கக்கூடிய சௌரம், விநாயக பெருமானை வணங்கக்கூடிய காணாபத்தியம். இந்த 6 சமயங்களையும் ஒரு சேர நம்ம வழிபடக்கூடிய ஒரே திருத்தலம் இந்த திருப்பரங்குன்ற திருத்தலம் தான். ஏன்னா நம்ம முருகப்பெருமானை தரிசிக்க போனோம்னா அத்தனை சுவாமிகளையும் நம்ம தரிசிச்சு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் இந்த திருப்பரங்குன்றம் தான். அதான் இங்க சிறப்பு.
உங்க சொந்த மண்ணில் பாடிருக்கீங்க. இனி அடுத்தடுத்து உங்களுடைய கனவுகள், அடுத்தடுத்து ஏதாவது ஒரு லட்சியம் வச்சிருப்பீங்க இல்லை, பக்கெட் லிஸ்ட் மாதிரி ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா, என்னென்னம்மா?
நம்ம முருகப்பெருமான் 3 இடங்கள்ல போர் செஞ்சாராம். நம்மளாம் நினைக்கிறோம் முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல தான் போர் செஞ்சாரு. ஆமா, திருச்செந்தூர்லயே போர் செஞ்சார். ஆனா 3 இடங்கள்ல போர் செஞ்சார். அது நம்ம முருகப்பெருமான் கடல்ல போர் செஞ்சாராம், ஆகாசத்துல போர் செஞ்சாராம், அப்புறம் நிலத்துல போர் செஞ்சாராம். கடல்ல போர் செஞ்ச இடம் அதுதான் நம்ம திருச்செந்தூர். ஆகாசத்துல போர் செஞ்ச இடம் திருப்போரூர். நம்ம நிலத்துல போர் செஞ்ச சூரபத்மனோட போர் செஞ்ச இடம் மதுரையில அமைந்துள்ள முருகப்பெருமானுடைய முதலாம் படை வீடாகிய நம்ம திருப்பரங்குன்றத்துல தான். அப்படி முருகப்பெருமான் சூரபத்மனோட போர் செஞ்ச இடம் திருப்பரங்குன்றம்.
தொடர்ந்து கும்பாபிஷேகங்கள் நிறைய பார்க்குறீங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் பார்க்கறதுங்கிறது கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. கும்பாபிஷேகத்தை பத்தி உங்களுடைய புரிதல் என்னம்மா?
நம்ம கும்பாபிஷேகத்தை போய் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு நாள் அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம கண் குளிர பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒரு திருக்கோவில்ல 6 கால பூஜைகள் நடக்கும். அந்த 6 கால பூஜையையும் 12 வருடங்களும் நம்ம தினமும் ஒரு நாள் விடாம கூட நம்ம தினமும் பார்த்தா எவ்வளவு புண்ணியம் வந்து நம்மளுக்கு சேரும். அவ்வளவு புண்ணியமும் நம்ம அந்த ஒரு நாள் கண் குளிர நம்ம அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்தா அத்தனை புண்ணியமும் நம்மளுக்கு வந்து சேருமாம். இதோட சேர்த்து நம்மளோடு சேர்த்து நம்மளுடைய 12 தலைமுறைக்கும் இந்த புண்ணியம் வந்து சேருமா. அப்ப எவ்வளவு புண்ணியம் பாருங்க. அந்த ஒரு நாள் நம்ம கும்பாபிஷேகத்தை பார்த்தோம்னா எவ்வளவு புண்ணியம் பாருங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் கும்பாபிஷேகத்தை போய் பார்க்கணும், பார்த்தா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்போ முருகப்பெருமான்கிட்ட நீங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயமா ஏதாவது இருக்கா? அவர் வந்து நிற்கிறாருன்னா நீங்க கேட்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்?
முருகப்பெருமான் வந்து ஏற்கனவே எனக்கு எல்லாமே அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. அவர் ஒரு கொடை வள்ளல் எனக்கும் தெரியும். நான் எப்பயுமே திருக்கோவில்களுக்கு போகும்போது நான் எதுவுமே அவர்கிட்ட இது குடு முருகா அப்படின்னு கேட்கவே மாட்டேன். அவர் கொடுத்ததுக்கு நான் எப்பயுமே நன்றி தான் சொல்லுவேன். நான் திருக்கோவில்களுக்கு போனாலே முருகா இது செஞ்சு இது கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான்.
வருங்கால கனவு என்னம்மா?
நான் வந்து இசையில் முருகப்பெருமானுக்கு எப்பொழுதுமே எப்பொழுதுமே நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து நிறைய பாடல்கள் பாடி முருகப்பெருமானை வந்து புகழ்ந்து நிறைய பாடல்கள் பாடிட்டே இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை.
எங்களுக்காக இந்த திருப்பரங்குன்றத்துல இருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கே உரித்தான ஒரு பாட்டு இருக்கும் இல்லையா, அந்த பாட்டை பாடுங்க.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம்.
மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு நிகழ்ச்சியில உங்களுடைய இசை ஒலிக்கணும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க உங்களுடைய இசை ஒலிக்கணும், உங்களுடைய குரல் ஒலிக்கணும். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.